ஆக மொத்தம் இனிமேல் வந்து Vijay கேரவன் வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து பார்த்தீங்கன்னா காயலாங்கடைக்கு தான் போகணும். ஆயுத பூஜைலாம் கொண்டாடியாச்சு, இனி அந்த கேரவனுக்கு வேலை கிடையாது. அதை வந்து காயலாங்கடைக்கு போட்டால் வந்து பாதி காசு வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ நேரத்துக்கு வராமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ சொன்னது 12 மணி, ஆனால் உனக்கு கொடுத்தது 12 மணி, நீ வந்தது ராத்திரி 8 மணினா அங்கே அதனால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தான். ஒரு 8000 பேரோட கலைஞ்சி போகிற கூட்டத்தை வந்து 28,000 பேராக 27,000 பேராக ஆக்குனது யார்? Vijay. தர தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துட்டு போய் உள்ள லாக்கப்பில் தள்ளணுன்ற நான் முழுக்க முழுக்க 41 பேரை கொலை பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வசனம் பேசிகிட்டு இருக்கான், சினிமா வசனம் பேசிகிட்டு இருக்கிறான். இது இன்றைக்கும் உட்காந்துட்டு சவால் விட்டுட்டு திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், முடிஞ்சால் உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கன்றதுனால நக்கலான பேச்சு இதெல்லாம். அதுக்கு தான் சொல்கிறேன், போய் தர தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் உள்ள லாக்கப்பில் தள்ளணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் துக்கம் மறையலை, எல்லாரும் இன்னும் கண்ணீரோடு இருக்கிறாங்க. அந்த கண்ணீரோட ஈரம் காயவே இல்லை. புதைக்கப்பட்ட வந்து அந்த பிணங்களுடைய அந்த மண்ணுக்கு ஈரம் கூட காயலை. நீ ஆயுத பூஜை வந்து அந்த வண்டிக்கே நீ கொண்டாடுறேன்னு சொன்னால் நீ எவ்வளோ கேவலமான வந்து நீ மனுஷன் லிஸ்ட்டில் உன்னை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உனக்கும் ஆயுத பூஜைக்கு என்னடா சம்மந்தம்? நீ வந்து வந்து ஜோசப் Vijay தானே, உனக்கு ஆயுத பூஜைக்கு என்ன சம்மந்தம்? அதுலையாவது நீ உண்மையாக இருக்கியா? ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறியா நீ? உங்களுக்கு நல்லா தெரியும், உண்மையான கிறிஸ்தவங்க இருக்குன்னா படையில் போடுறது இந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டாங்க. நீ அங்கேயாவது உண்மையாக இருந்தியா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வாகனத்துக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போகிற வரைக்கும் எதுவும் நீங்கள் போகக்கூடாது. அதே மாதிரி வந்து அவர் பிரச்சாரத்துக்கும் பல முட்டுகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதாவது Vijay தலையில் குட்டு வைக்கிற மாதிரி நிறைய தீர்ப்புகள்லாம் வழங்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார். இது ஏற்கனவே நான் சொன்னேன் சார், சாலை என்பது நடக்கிறதுக்கு தான், பிரச்சார கூட்டம் போகிறதுலாம் கிடையாது. மக்களுக்கு சாலை என்பது மக்களுக்கானது. நான் தான் ஊடகத்தில் முதல் முதல்ல பேசணும்னு கேட்டால் ஒட்டு மொத்தமாக எல்லா அரசியல் கட்சிக்குமே தடை விதிக்கணும். ரோட்டில் வந்து ஆம்புலன்ஸ் போனால் அது மெய்யா போச்சா பொய்யா போச்சா இந்த டிஸ்கஷன் ஓடுது, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போகுது. சாலையை வழிமறித்து போக்குவரத்து வழிமறித்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். இதனுடைய விளைவு வந்து அலட்சியமாக எல்லாருமே இருந்தாங்க. அது எல்லாருக்கும் ரோடு எல்லாருக்கும் தானே, இப்போ மக்களை சந்திக்கணும்னா எங்கே சந்திக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தனியாகவே ஒரு இடத்த ஒதுக்கணும், ஒரு கைட்லைன் இருக்கணும். முதல்ல சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து வாகனத்தை வழிமறிக்காமல் வாகனம் போகிறதுக்கு வந்து வழி விடணும். அங்கே வர வந்து அந்த மக்கள் வந்து பல மணி நேரம் காத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது, பாத்ரூம் கிடையாது, எதுவும் கிடையாது. மக்களை வந்து காக்க வைக்கிறது வெகு நேரம். ஏதோ தலைவர்கள்லாம் வந்து ஏதோ ஆண்டவன் கிட்ட வந்து அதை ஆகாயத்துலேருந்து குதிச்ச மாதிரியும் அப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அது ஒரு எல்லை மீறி போனதுடைய விளைவு இந்த தவெக தரப்பில் நடத்தப்பட்ட அந்த வேலுச்சாமிபுரத்தில் நடந்த அந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் வந்து இன்றைக்கி வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பை முழு மனதாக வரவேற்கிறேன். மொத்தத்தில் இந்த தீர்ப்புன்னு கேட்டிங்கன்னா Vijay க்கு வச்ச ஆப்பு அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், பல பேர் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சில பேருக்கு வந்து எஃப்ஐஆர்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த புஸ்ஸி ஆனந்த் என்பவர் வந்து 3 நாட்களாக தலைமறைவாக இருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் ஒரு தலைவர் யாருமே எப்பேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த மாதிரி தலைமறைவெல்லாம் இருந்ததே இல்லை. ஏதோ தேச குத்தம் பண்ண தீவிரவாதிகள்லாம் இந்த மாதிரி தலைமறைவாக இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இவர் தலைமறைவாகவே இருக்கார். என்ன காரணம் அது?
சார், இது நல்லா தெரியுது சார். அவங்களுக்கு அவங்க சைடில் தவறு நடந்தது தெரியுது. இன்றைக்கி விசாரிக்கப்பட்டிருக்க இந்த மனுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது கேட்டிங்கன்னா இந்த நிகழ்வு சம்பந்தமாக வந்து நடத்தப்பட்ட அந்த சம்பவங்கள் குறித்து சிபிஐ விசாரணை வேணுன்றதுக்காக பல பேர் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவை தான் இப்போ விசாரணை பண்ணி சிபிஐக்கு வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதற்கட்ட விசாரணை நடந்துட்டு வர்றதுனால அத்தனை சிபிஐக்கு விசாரணை கேட்கணுன்ற அந்த தவெக மனு உட்பட அத்தனை மனுக்களும் தள்ளுபடி செய்து இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து மாநில அரசே இதை விசாரிக்குது. இப்போ எந்த உத்தரவும் நாங்கள் வந்து வழங்க முடியாது. சிபிஐக்கு வந்து இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. விசாரணை முதற்கட்ட விசாரணையாக இருக்கிறதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இந்த மனுக்கள் அத்தனையும் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதில் தான் இந்த தீர்ப்பு வந்து மாநில அரசு சார்பாக, தமிழ்நாடு அரசு சார்பாக சில கைட்லைன்லாம் நாங்கள் உருவாக்குறோம். அது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த இந்த ரோட் ஷோவுக்கு இந்த மாதிரி பிரச்சார கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தனால இப்போ அடுத்த கட்டமாக வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக இந்த கைட்லைன்லாம் உருவாக்கி, அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் வந்து உருவாக்குற வரைக்கும் இதுக்கு வந்து இந்த ரோட் ஷோக்கெலாம் அனுமதி வந்து கொடுக்கப்பட மாட்டாதுன்றது திட்டவட்டமாக தெரிஞ்சிச்சு. ஆக மொத்தம் இனிமேல் வந்து Vijay கேரவன் வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து பார்த்தீங்கன்னா காயலாங்கடைக்கு தான் போகணும். ஹைதராபாத்லாம் கொண்டாடியாச்சு. இனி அந்த கேரவனுக்கு வேலை கிடையாது. அதை வந்து காயலாங்கடைக்கு போட்டால் வந்து பாதி காசு வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை சார், இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, சிபிஐனாவே ஏமாத்து வேலை தானே அப்படின்ற மாதிரி அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்போ இவங்களே எப்படி சிபிஐக்கு கேட்குறாங்களே?
ஆமாம் சார், அவங்க அந்த அரசியல் நிலைப்பாட்டுக்காக மாற்றிக்க வேண்டியதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சார், இந்த சிபிஐ விசாரணை பண்ணாலும் சிபிசிஐடி விசாரணை பண்ணாலும் யார் வந்து விசாரணை பண்ணாலும் நல்லா தெரியும். இது முழுக்க முழுக்க Vijay வந்து காலதாமதமாக வந்து கூட்டத்தை அங்கே ஏற்றுனதுடைய விளைவு தான் இது. அவ்வளோதான், ஒரே லைன் தான். நீ உனக்கு கொடுத்த டைம் படி அந்த டைம் படி வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினீங்கன்னா அவங்கெல்லாம் கலைஞ்சு போயிட்டுருப்பாங்க. நீ நேரத்துக்கு வராமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ சொன்னது 12 மணி, ஆனால் உனக்கு கொடுத்தது 12 மணி, நீ வந்தது ராத்திரி 8 மணினா அங்கே அதனால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தான். ஒரு 8000 பேரோட கலைஞ்சி போகிற கூட்டத்தை வந்து 28,000 பேராக 27,000 பேராக ஆக்குனது யார்? Vijay. முழுக்க முழுக்க Vijay மீது வழக்கு பதிவு பண்ணுன்றது நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். இப்போ நான் இந்த காரணமே சொல்கிறேன், Vijay மீது வழக்கு பதிவு பண்ணணும். தர தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துட்டு போய் உள்ள லாக்கப்பில் தள்ளணுன்ற நான் முழுக்க முழுக்க 41 பேரை கொலை பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வசனம் பேசிகிட்டு இருக்கான், சினிமா வசனம் பேசிகிட்டு இருக்கான். அவனை வேடிக்கை பார்த்துட்டு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு பெரிய அரசு நிர்வாகம் சட்டம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அவன் தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துன்னு போய் லாக்கப்பில் 11 41 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 41 கூட கிடையாது, 43.
சாட்டை துரைமுருகன் தான் அதை வந்து எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இதை மிஸ் பண்ணோன்ட்டு 41 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 2 கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வந்து 2 பிள்ளைகள் இருந்திருக்கு. மொத்தம் 43 உயிர் போயிருக்கு. அது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட அந்த காலதாமதம், அங்கே மக்களை காக்க வச்சது, மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை அதிகமாக ஏற்றணும் ஏற்றணும் ஏற்றணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை சாகடிச்சது எல்லாத்துக்கும் Vijay தான் பொறுப்பே தவிர மற்றவங்க யாரையும் பொறுப்பாக்குறது முட்டாள்தனமானது. சில பேர் வந்து பாரபட்சம் பேசிட்டு இருக்கிறான், திமுகவுக்கு எதிராக பேசணுன்றதுக்காகவே என்ன செய்கிறான், செந்தில் பாலாஜி காரணம், முதலமைச்சர் ஏன் வந்து இங்கிருந்து அவர் போனார், எல்லாம் பேசுகிறான். இங்கே யாருக்கும் சார்பு நிலையில் இல்லை சார். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை சொன்னோம்னா நீங்கள் அவருக்கு சப்போர்ட்டுக்கு போட்டுருந்தாங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம நியாயத்தின் பக்கம் இருக்கிறோம். அங்கே வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். அங்கே திமுக அரசு வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்குது, நீங்கள் யாருமே இல்லை. மற்ற கட்சிகள் எல்லாம் ஆதரவாக இருக்குது, நீங்கள் யாருமே அங்கே இல்லை. அப்போ நீங்கள் எதுக்கு இந்த கட்சி? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், Vijay வந்து ஒரு அபாயகரமான சக்தி தமிழ்நாடு அரசியலில், மிக தீய சக்தி, மிக அபாயகரமான சக்தி, அதிபயங்கரமான சக்தி. இந்த சக்தியை வந்து வளரவே விடக்கூடாது
இல்லை சார், எல்லாருமே இந்த பப்ளிக் ரிவ்யூ பேசுகிறவங்க, அங்கே கரூரில் பேசுகிறவங்க எல்லாருமே இது கூட்ட நெரிசல் தான் காரணம்னு முழுக்க முழுக்க சொல்லிட்டாங்க. எல்லாருமே சொல்லிட்டாங்க சார், என் வீட்டு மேலே ஏறுறாங்க, இங்கே ஏறுறாங்க, அடங்க மாட்டேன்றாங்க.
சார். மக்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார். அங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கு யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாதுங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும் எதனால் இதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணால் சொல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதிர்பாராமல் நடந்துச்சு மன்னிப்பு கேட்டுக்கலாமே தவிர என்ன அது வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த மக்கள் நீ மன்னிப்பு கேட்கறது, அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிறது வேறு விஷயம். ஆனால் நீ வந்து இன்றைக்கும் உட்காந்துட்டு சவால் விட்டுட்டு திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், முடிஞ்சால் உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கன்றதுலாம் நக்கலான பேச்சு இதெல்லாம். அதுக்கு தான் சொல்கிறேன், போய் தர தர தரன்னு காலரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் உள்ளே லாக்கப்பில் தள்ளணும். பார்த்துடலாம். அப்போ வந்து மன்சூர் அலிகான் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு அப்படியே தாங்காது கீங்காதுனால அதையும் தான் பார்க்கலாம். எவ்வளோ பேர் பார்த்துச்சு, எவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் வந்து கைது பண்ணாங்க. அப்படியே தமிழ்நாடு அப்படியே இதுவாகிடுச்சா? சும்மா அப்படி சொல்லி மிரட்டுறது ஏமாத்துறது. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் இயற்கைன்னு ஒன்று இருக்குது, இறைவன் ஒன்று நீங்கள் நம்புவீங்க, இயற்கைன்னு ஒன்று இருக்குது. அதோட தண்டனை வேறு மாதிரி இருக்கும். இங்கே சட்டத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு செல்வாக்கை பயன்படுத்தி கூட்டணி பேரம் பேசி தப்பிக்கலான்னு பார்க்குறீங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அது கொடுக்குற தண்டனை வேறு லெவலில் இருக்கும்.
ரைட் சார், இப்போ வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட சொல்கிறாங்க இல்லைங்க கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சு, இந்த மாதிரி தள்ளி விட்டாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வெக்கமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவர் வந்தார், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எப்படி இவங்க வந்து வெக்கமே இல்லாமல் இன்னொரு மேலே பழிய போடுறாங்க?
ஒருத்தர் விழி பிதுங்க பிதுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரட்டி எடுத்தாங்க அந்த ஐபிசி சேனலில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து அப்பட்டமாக போய் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 10 பேர் கத்தி எடுத்து உள்ளே நுழைஞ்சான், அது நுழைஞ்சான், நல்லா தெரியுது சார். மிதிச்சு தான் சார் கொல்லப்பட்டது. அங்கே மிதிச்சவங்களுக்கு நல்லா குற்ற உணர்வு இருக்கும். அந்த குற்ற உணர்வு இவனுக்கு வேணால் இல்லாமல் போகலாம், விஜய்க்கு வேணால் இல்லாமல் போகலாம். நான் அவன் மனுஷனாக இருந்தால் பரவாயில்ல. அவனை இப்போ எல்லாமே கேட்குறாங்க, அவன் மனுஷன் தானானே கேட்குறாங்க. இப்போ அவன் அடுத்தடுத்து அவன் பேச போய் என்ன இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவனை பெத்தாங்களா செஞ்சாங்கன்னு கேட்குறாங்க. முதல்ல Vijay அதுக்கு பதில் சொன்னோம். அப்படி தான் வந்து பலரும் கேட்குறாங்க.
கமெண்ட்ல நம்ம நாகரிகமாக அதெல்லாம் அந்த கேள்வி நம்ம போடல. பல பேர் கமெண்ட்லேயே கேட்குறான், நீங்கள் பெத்தாங்களா செஞ்சாங்களா, இவன் யார், இவன் இவ்வளோ கொடூரமானவனா இருக்கிறானே, இவ்வளோ ஆபத்தானவனா இருக்கிறானே, இவ்வளோ அபாயகரமான இருக்கிறானே, இவனெல்லாம் நாளைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன பொதுமக்கள் பேசுகிறாங்க சார், Vijay ஆட்சிக்கு வந்தால் ரவுடி பசங்க ஆட்சி ஆகிடும் போல இருக்கு சார் அப்படின்றாங்க. அதை நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆட்சியெல்லாம் வரவே முடியாது, அவன் பிராண்டை கிழிக்கிறது தான் முதல் வேலையே நமக்கு. ஸோ அதனால் வந்து ஆனால் உண்மை அவன் சொல்கிறது சந்தேகப்படுறது உண்மை. ஏன்னா இவெல்லாம் ஆட்சிக்கு வந்தான்னா ரவுடி பசங்க பொறிக்கு பசங்க ஆட்சி தான் இருக்கும். எல்லா பொறிக்கு பசங்களும் மந்திரி ஆகிடுவான், அமைச்சர் ஆகிடுவான். எப்படி வந்து சென்ட்ரலில் வந்து வட மாநிலங்களில் எப்படி பிஜேபி ஆட்சி நடந்ததோ அந்த ஆட்சி இங்கே இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். வேறு வழியே கிடையாது. இன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்ஷன் வந்து டிஎம்கே தான். இதை சொல்கிறதுக்காக தான் சொல்லலாம், நீங்கள் 200 ரூபா ஊப்பி 200 ரூபா வாங்கிட்டு, அது கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் சில குறைகள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தமிழ்நாடுன்றத ஒரு நேம் இருக்குது. ஆனால் அந்த அமைதி போயிடும். எப்படி இன்றைக்கி 41 பேரை வந்து பார்த்தீங்கன்னா எளிதாக கடந்து போகிறானுங்க பாரு, அந்த மாதிரி ஆயிரும். ஆட்சிக்கு எதிரான வந்து பார்த்தா ஆட்சிக்கு எதிரானவனா அவனை வெட்டுறான், அவனை பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த மனநிலை வந்துடும்.
இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் வெட்டுவேன் பிளாஸ்ட் பண்ணுவோம்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க.
தருதலைக்கு பேசுறதுங்க போலீஸ் ஸ்டேஷனை வந்து பாம்பு போட்டுருவான்னு ஒருத்தன் பேசுகிறான். தவள தவள பசங்க எல்லாம் தமத்த தமத்த பசங்க அதுங்க. எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறானுங்க? ஸோ தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது விஜய்ன்ற ஒரு மனிதனால். அவன் மனுஷனே கிடையாது. முதல்ல இதை அனுமதிக்கவே கூடாது. அப்போது நீங்கள் வேறு திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சே தீர வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா இவன் வந்து ஒரு தீய சக்தி, இவனை வந்து நம்ம திமுகவை எதிர்க்கிறதுக்காக இவனை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சிட்டோம்னா அதோட முடிஞ்சிடுச்சு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் எல்லா வேலையும் பண்ணுறான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிஜேபியில் போய் பிஜேபி அமித்ஷா காலை நக்கிறான். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு பக்கம் தூது போகுது, எல்லாம் போயிட்டு இப்போ எப்படியாவது வந்து ரூலிங்கில் வந்து உட்காரணும். கொள்கை எதிரி, இன்டீரியர் லிங்க் இருக்குன்னா பேசுனானுங்க. இப்போ இது என்ன லிங்க்டா இது? இப்போ அமித்ஷா காலை நக்கிறீங்களா போயிட்டு, இது என்ன லிங்க்கு? என்ன லிங்க்கு
அதே தான் சார், இவர் ரசிகர்கள் கூட இவர் என்ன பண்றாரோ அப்படியே போறானுங்க கூட. இவங்களே நான் நேற்று திட்டினானுங்க.
சார்? அதுதான் நான் சொல்ல சார், ரசிகர் கூட்டம் தருதலைங்க சார், எல்லாமே தற்குறிங்க வந்து பொறுக்கி பசங்கன்ற நான். ரவுடி பசங்க கூட சொல்ல முடியாது. ரவுடிங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு பக்குவம் இருக்கும் ரவுடி பசங்க கிட்ட கூட. இவனுக்கு பொறுக்கி பசங்க எல்லாமே எல்லாம் பாருங்க பாரு, ஒன்று ஒன்று மூஞ்ச பாருங்க, எல்லாம் பொறுக்கி பசங்க. இப்போ ஏன் இப்படின்னு சொன்னால் நாளைக்கு ரூலிங் வந்துட்டா என்ன நடக்கும் சார்? யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது. எந்த உடைமைக்கும் எந்த வந்து பெண்களுக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பே இருக்காது. இவனை வந்து யாருக்கு ஏன்னா சென்ட்ரலில் உங்களுக்கு தெரியும், பிஜேபி ஒரு சப்போர்ட் இருக்குதுன்னா இவனை எதுவுமே கண்டுக்க மாட்டானுங்க.
இவன் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அவன் பொறித்தனம் பண்ணுவானுங்க எல்லா இடத்துலையும், அப்படி தான் ஆகிடும். இப்போ வந்து அழகாக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சியின் ஆட்சி இருக்குது. அந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைகள் இருந்தாக்கா அதை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு கூட்டணி கட்சிகள் இருக்குது. ஒரு செட்டப் ஒரு அருமையாக போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு Vijay வந்து ஆட்சிக்கு வந்தாக்கா இந்த கட்டமைப்பு எல்லாம் சிதஞ்சி போய் தருதலைகள் ஆட்சி ஆகிடும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமித்ஷா காலில் போய் நக்கனது.
அதே தான் சார் கேள்வி கேட்க தோணுது. 2 நாளாக எதிர்ப்பு தெரிவிச்சுங்க, இவங்க பிஜேபிலேயே எதிர்ப்பு தெரிவிச்சுறாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சவங்க தான் அப்படியே பிளேட்டை மாத்துறானுங்க
இவர் வீடியோ போட்ட உடனே இல்லை வீடியோ போட்ட உடனே எல்லாம் வந்து இவங்க சங்க சாயினா.
எல்லாம். அப்படியே வந்து கேட்டால் டிஎம்கே பக்கம் திருப்பிட பார்க்குறானுங்க. இதுக்கு காரணமே டிஎம்கே தான். ஆனால் கிளியராக எல்லாருக்கும் தெரியுது, நீதிமன்றம் உட்பட எல்லாருக்கும் தெரியுது என்னன்னு கேட்டால், இங்கே வந்து Vijay காலதாமதமாக வந்து அந்த கூட்டத்தை நெருக்கடியை ஏற்றுனது தான். அதிகாரிகள் தரப்பில் கிளியராக இருக்குது, விளக்கம் இருக்குது. நாங்கள் வந்து காவலர்களை வந்து நாங்கள் பாதுகாப்புக்கான பணி அமர்த்தணும். அங்கே வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்தை நீங்கள் ஏற்றுனீங்க, அவங்க ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அதை நீங்கள் மதிக்கலை, அதிலே முடிஞ்சிடுச்சு இது. ஆனால் அந்த 41 பேர் இறந்தாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னால் அங்கே காலை வைக்க கூட முடியலல்ல. அதுக்கான ஸ்டெப் எடுப்பியா நீ? வந்து பார்த்தீங்கன்னா அவனு வந்து நான் கேட்குறேன், எதுக்கு ஓடுறீங்க? உங்கள் மேலே தப்பே இல்லைல்ல, நீதிமன்றத்தில் வாங்க, எப்படி இருந்தாலும் பெயில் கொடுக்க போகிறாங்க, பெயில் கேன்சல் ஆனால் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ உங்கள் மேலே தப்பு இருக்கிறதுன்னு போய் எங்கேயோ ஏன் ஒளியணும்? அப்படியே ஆன்டி ஸ்பெஷல் பெயில் கூட போடுங்கப்பா, போட்டு நீங்கள் எப்பவும் நார்மலாக இருங்க. நீங்கள் அப்படி தான் வந்து கைது பண்ணால் கைது பண்ணட்டும். நான் ஒரு 4 நாள் ஜெயிலில் தான் என்ன இருக்க போகிறீங்க? மக்களுக்கு நன்மை செஞ்சு தானே ஜெயிலுக்கு போகிறீங்க. அந்த ஒரு எண்ணம் இருக்குதுல்ல உங்களுக்கு, அப்புறம் ஏன் ஓடி ஒளிகிறீங்க? அப்போ உங்களுக்கே தெரியுது, இது மிகப்பெரிய நம்ம ஒரு குற்றம் செஞ்சிட்டோம், 41 பேர் இறப்புக்கு நம்ம காரணமாயிட்டோம்னு தெரியுது, அவ்வளோதான். குறைஞ்சபட்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் அந்த கவலையே இல்லையே சார், பேச்சிலேயே இல்லையே சார். முகத்தில் விடுங்க சார், பேச்சிலேயாவது இருக்கா? எதுவுமே இல்லை. ஒரு அரசியல் கட்சியை நடத்த தெரியல. இங்கே வந்து நீங்கள் சீமான் வந்து இப்போ என்ன செய்யணுன்றதை சீமான் வந்து அவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியே காமிச்சார். Vijay எப்படி பேசியிருக்கணும் அதை சீமான் பேசி காமிச்சார்.
சார் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, இப்போ வந்து நீதிமன்றம் வந்து தடை பண்ணியிருக்காங்க அந்த வாகனம். அந்த வாகனத்தை நினைக்கும் போது வந்து ஆயுத பூஜைலாம் கொண்டாடிருக்காங்க சமீபத்தில். அந்த வாகனத்துக்கு எல்லாம் கழிவு கழுவி ஊற்றுறாங்க. ஏன்னா உங்களெல்லாம் வெக்கமே இல்லையாடா அப்படின்லாம் கேட்குறானுங்க.
சார், எந்த மனிதராவது ஈவு இரக்கம் உள்ள அந்த மனிதர், எந்த மனசில் ஈரம் உள்ள ஒரு மனுஷன் வந்து யாராவது இந்த வேலையை பண்ணுவாங்களா சார்? அங்கே இன்னும் அந்த செருப்புகளுக்கெல்லாம் வராமல் அப்படியே இன்னும் வந்து சீல் பண்ண இடம் அப்படியே இருக்குது, சம்பவம் நடந்த இடம் அப்படியே இருக்குது, சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் துக்கம் மறையலை, எல்லாரும் இன்னும் கண்ணீரோடு இருக்கிறாங்க. அந்த கண்ணீரோட ஈரம் காயவே இல்லை. புதைக்கப்பட்ட வந்து அந்த பிணங்களுடைய அந்த மண்ணுக்கு ஈரம் கூட காயலை. நீ ஆயுத பூஜை வந்து அந்த வண்டிக்கே நீ கொண்டாடுறன்னு சொன்னால் நீ எவ்வளோ கேவலமான வந்து நீ மனுஷன் லிஸ்ட்டில் உன்னை வைக்க முடியுமா? எவ்வளோ கொடூரமான ஒரு மனநிலை பாருங்கள். நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டாப்பா, யாரும் எந்த ஆயுத பூஜை எதுவும் செய்யாதீங்கன்னு தானே சொல்லணும்.
ஆனால் எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்ததுன்னா உனக்கு எவ்வளோ கொடூரமான சிந்தனை இருந்தாக்கா, பல பேருக்கு கொலைக்கு காரணமான அந்த வண்டிக்கு நீ ஆயுத பூஜை போடுறன்னா நீ எப்படிப்பட்டனா இருப்ப, எவ்வளோ கேவலமானவனா இருப்ப அப்படின்னு கேட்டேன். உனக்கும் ஆயுத பூஜைக்கு என்னடா சம்மந்தம்? நீ வந்து ஜோசப் Vijay தானே, உனக்கும் ஆயுத பூஜைக்கு என்ன சம்மந்தம்? அதுலையாவது நீ உண்மையாக இருக்கியா? ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறியா நீ? உங்களுக்கு நல்லா தெரியும், உண்மையான கிறிஸ்தவங்க இருக்குன்னா படையல் போடுறது இந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டாங்க. நீ அங்கேயாவது உண்மையாக இருந்தியா? கட்டின பொண்டாட்டிக்கும் உண்மையாக இல்லை. பார்த்தோம், பல காட்சிகள் பல செய்திகள் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெத்த அப்பா அம்மா கிட்டே நீ பாசமாக இல்லை, மதத்துக்கும் நீ உண்மையாக இல்லை, யாருக்கு தானே நீ உண்மையாக இருப்ப? மக்கள்கிட்டே உண்மையாக இல்லை. அப்போ நீ யார்? முதல்ல அதை விளக்கு. முதல்ல நீ யார், யாருக்காக நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற, என்னதான் உன் இலக்கு? நீ சிஎம் ஆகிறதுக்காக நீ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா துவம்சம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? அதையா சொல்லு. எவ்வளோ கொடூரமான ஒரு சிந்தனைடா உங்களுக்கு. ஏன்னா மனுஷன் தானான்னு கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறானுங்க, எல்லா வீடியோலையும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. ஒட்டு மொத்தமாக உனக்கு எதிராக வந்து புரட்சியை வெடிக்கும் போல இருக்கு. போகிற போக்க பார்த்தா நீ புரட்சி வெடிப்பா அது வெடிப்பா இல்லை, உனக்கு எதிராக புரட்சி வெடிக்கும் போல இருக்குது. ஆனால் நீங்கள்லாம் சீன் ஓட்டின்னு இருக்கீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா புரட்சி ஆகிடும், நேபாளில் புரட்சி, அங்கே புரட்சி, இங்கே புரட்சி, அவங்களுக்கு எதிராக, உங்களுக்கு எதிராக தான் புரட்சி ஆகிட்டு இருக்குது. இப்போ மக்கள்லாம் வெகுண்டு எழுந்து உன்னை தேடி விரட்டுற அளவுக்கு ஆகிட போகுது, பார்த்துக்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Vijay தான் நான் சொல்கிறேன். இப்போ மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி மாதிரி உன்னை வந்து பார்த்தா உன்னை துரத்தி துரத்தி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ அந்தளவுக்கு உன்னுடைய நடவடிக்கையும் இருக்குது. அடுத்தடுத்து மக்களை காயப்படுத்தக்கூடிய நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபடுறீங்க, அது நல்லா தெரியுது, பார்த்துங்க, அவ்வளோதான்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.